ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் ஆகஸ்ட் மாதத்தில் எப்படி இருக்க போகுது, அதுவும் துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தங்க துளாராசிக்காரங்க இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கான ஒரு சிறப்புமிக்க ஒரு பதிவாக தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஆன்மீக ரீதியாக பார்க்கப்படக்கூடிய இது போன்ற பதிவுகள் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்பிக்கையோடு வந்து பார்க்கணும். முதல்ல இந்த நம்பிக்கையை நீங்கள் எந்த அளவுக்கு வளர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோலையும் வந்து ஒரு முழுமையான நம்பிக்கை கிடைக்கும். கிரகநிலைகளுக்கு ஏற்ப தான் நம்ம பலன்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கும். ஸோ துளாராசிக்காரங்க நம்பிக்கையோடு இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். அதுவும் முருக பக்தர்கள் இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு உரித்தான விஷயம்தான். அதுலேயும் துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் ரொம்ப நம்பிக்கை வைக்கக்கூடிய கடவுள்னா முருகன் தான். ஏன்னா செவ்வாய்க்காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை என்னோட சேர்ந்து நீங்களும் 3 முறை வந்து சொல்லிட்டு மறக்காமல் முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி. ஸோ இந்த மந்திரம் தாங்க ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரமாக துளாராசி நேயர்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ ஆகஸ்ட் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க கண்டிப்பாக தினம்தோறும் இந்த மந்திரத்தை வந்து பாராயணம் செய்ய மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாக விரும்பிய செயல்களை செய்யக்கூடியவங்க துளாராசிக்காரங்க. இவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை செய் அப்படின்னு நம்ம கட்டாயப்படுத்தவே முடியாது. ஏன்னா விருப்பம் இல்லாத ஒரு செயலை இவங்க எப்போதும் வந்து செய்யறதும் கிடையாதுங்க. ஸோ அப்படிப்பட்ட துளாராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. இந்த குருவினுடைய பார்வை பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம், எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு தான் பலம் அதிகம். அதுக்காக தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குருவினுடைய பார்வை உங்கள் மேலே பட்டுருச்சு அப்படின்னா வேற என்ன வேணும், உங்களுக்கு எல்லா பாக்கியங்களும் வந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் வேற அமர்ந்திருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல பலன்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. சொல்லப்போனால் துளாராசி நேயர்களுக்கு பல சுமைகளானது இருந்திருக்கும். இவ்வளவு நாளாக நீங்கள் என்னென்ன விஷயங்களை உங்களுக்கு சுமையாக இருந்துட்டு இருந்ததோ, நீங்கள் எந்தெல்லாம் சுமையாக நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு மாறப்போகுது. ஸோ பல காரியங்கள் உங்களுக்கு அது மீண்டும் வந்து செயல்பட துவங்க ஆரம்பிக்கும். கோவில்களில் முக்கியமான பணிகள் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா செய்யுங்க.
அது மட்டும் இல்லாமல் புனித யாத்திரைகள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். ஸோ அந்த புனித யாத்திரைகளுக்கு நீங்கள் போயிட்டு வர்றதும் உங்களுக்கு நிச்சயமாக மாற்றங்களை கொடுக்கும். அது மாதிரியான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கிடைக்குது அப்படின்னா கூட நீங்கள் அதையுமே வந்து நழுக விட்டுறாதீங்க. ஏன்னா இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எப்போவாது தான் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அப்படி பார்க்கையில் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இப்போ ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. அதாவது கலஸ்திரஸ்தானத்தை வந்து பார்வையிடுறாரு. ஸோ கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க, நல்ல லாபம் கிடைக்குங்க. அதாவது தொடர்ந்து நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை எல்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க. நல்ல காரியங்களை நீங்கள் செய்யும் பொழுது அதன் மூலமாக உங்களுக்கும் நன்மைகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். தொழில் ஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறாரு. அதாவது உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து கொடுப்பாரு, நல்ல தொழிலை வந்து அமைத்து கொடுப்பாரு. அரசியலும் சரி பொது வாழ்க்கையிலையும் சரிங்க. துளராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் வந்து கிடைக்கும். இது வரைக்குமே உங்களுக்கு இல்லாத ஒரு வகையில் மாற்றம் உருவாக போகுது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதான் ஒரு சிறப்பான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. நிறைய காரியங்களை நீங்கள் ஈடுபாடோடு வந்து செயல்படுவீங்க. ஏன் சொல்லப்போனால் இந்த டைமில் உங்களுக்கு அறிமுகமே இல்லாத, இது வரைக்கும் தெரியாத முக்கியமான பல நபர்களை வந்து நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பல பிரமுகர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான ஊக்கத்தை வந்து கொடுக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்வதற்குரிய நம்பிக்கை வந்து கிடைக்கும். ஸோ இனி என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி நீங்கள் சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இப்படி தாங்க உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகமாக சனி பகவான் இப்போது உங்களுக்கு அஸ்தமஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனஸ்தானத்தை வந்து பார்வையும் வந்து இடுறாரு. ஸோ சனி பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ஏன்னா தொழில் காரகனாக இருக்கக்கூடியவர் தான் சனி பகவான். ஸோ தொழில் ஸ்தானத்தை வந்து உங்களுக்கு பார்க்கும் பொழுது தொழில் மூலமாக தான் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். தொழில் நல்லாவே நடக்கும். ஸோ புதுசாக தொழில் நீங்கள் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதற்கான வகைகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வழியும் வந்து பிறக்கும். இது வரைக்கும் அதுக்கான வழி பிறக்காமல் கூட இருந்திருக்கலாம். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஸோ எதை பற்றியுமே நீங்கள் யோசிக்காமல் இருந்திருப்பீங்க. இப்போ ஆனால் அப்படி இருக்க மாட்டீங்க. எதையாவது வந்து யோசிக்கணும், செய்யணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் உருவாகும். ஆனால் எப்போதுமே எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலுமே முன்பின் யோசிக்காமல் லாப நஷ்டங்களை எல்லாம் பார்க்காம வந்து செய்யக்கூடாது. அது வந்து தவறான ஒரு விஷயம். அது வந்து துளாராசிக்காரங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா ராசியினருமே. ஸோ எதை செய்கிறதா இருந்தாலுமே கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் யோசிக்காமல் செஞ்சிட்டீங்க ஒரு வேளை அப்படின்னா அதை நினச்சி பின்னாடி வருத்தப்படுற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த ஒரு வாய்ப்புக்கு நீங்கள் வந்து இடம் கொடுக்காதீங்க. ஒரு சில நேரங்களில் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது தாங்க. விட்டு கொடுக்காம நீங்கள் ஏட்டிக்கு போட்டி பண்ணிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு தான் பாதிப்புகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால் துளாராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையும் இருந்தாலும் பெருசு பண்ணாமல் விட்டு கொடுத்து போயிடுங்க. மேலும் குரு உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். ஸோ குரு ராசியை பார்க்குறது அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆறுதலாக இருக்கும். இக்கட்டான சூழ்நிலைகளில் குருவினுடைய ஆறுதல் கிடைக்குது அப்படிங்கும் பொழுது ரொம்ப நல்லது. இந்த டைமில் உங்களுக்கு நிறைய காரியங்கள் வந்து கைகூடி வரும். முன்னாடி ஒரு காலத்தில் நீங்கள் ஏதோ ஒன்று செயல்படாமல் வச்சுருந்துட்டு இருப்பீங்க.
ரொம்ப நாளாக அந்த விஷயத்தை அப்படியே பெண்டிங்லேயே வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அப்படி ஒரு விஷயம் எதுவும் இருக்குன்னா அந்த காரியத்தை இப்போ மீண்டும் வந்து நீங்கள் செயல்படுத்துவீங்க. செயல்பட ஆரம்பமும் ஆகும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. அதுவும் குறிப்பாக துளாராசியுடைய பெண்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இருக்குங்க. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம்லாம் நடக்கும். எப்போதுமே கொடுத்த வாக்கை காப்பாற்றிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க துளாராசிக்காரங்க. ஸோ அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தில் இவங்களை வந்து யாரும் வந்து குறை சொல்லவே முடியாது. அதுக்காக வந்து பாடுபடக்கூடியவங்க. கொடுத்த வாக்குறுதியை கண்டிப்பாக நீங்கள் காப்பாற்றுவீங்க. மேலும் முதலீடுகள் இல்லாத தொழில் அப்படின்றது என்ன அப்படின்றத நீங்கள் சிந்திப்பீங்க. அப்படியே முதலீடுகள் இல்லாத தொழிலை நீங்கள் சிந்தித்து அதன் மூலமாக வருமானத்தை வந்து பெருக்கக்கூடிய ஒரு டைமிங்காகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது. ஸோ அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த டைமில் வந்து கவலைப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. சூரியன் 10 மற்றும் 11வது இடங்களில் பலமாக வேற இருக்கிறாருங்க. அதனால் இப்போ பார்க்குறதுக்கு நீங்கள் ஒரு புது பொலிவோடு வந்து தெரிவிங்க. இது வரைக்கும் நீங்கள் மற்றவங்களுடைய பார்வையில் தவறுதலாக வந்து பட்டிருக்கலாம். ஆனால் இனி அப்படி இருக்க மாட்டீங்க. ஸோ பார்க்குறப்பே வந்து ஒரு நல்ல மாற்றத்தோடு நீங்கள் தெரிவிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தாங்க. மற்றவங்களுடைய மத்தியில் ஒரு நல்ல அபிப்பிராயத்தோடு நீங்கள் வந்து தெரிய ஆரம்பிப்பீங்க. ஓகேப்பா, இவங்க இப்படி தான், இவங்கள்ட்ட கொஞ்சம் வந்து நம்ம பொறுமையாக இருக்கலாம், இல்லை இவங்கள மேலே நம்பிக்கை வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கெலாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ராசிக்கு 6வது இடம்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் வந்து இருக்கிறாரு. அதனால் சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த உபஜயஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் கவலையப்படாதீங்க. உங்களுக்கு தொழில் வளம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் மூலமாக நல்ல மாற்றங்கள் இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் ஓகே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்லா தான் இருக்குது, நல்லபடியாக போக ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்ற மாதிரியான எண்ணங்களே உங்களுக்கு வந்து உருவாகி ஆரம்பிச்சிடும். புதுசாக எதுலேயும் நீங்கள் முதலீடுகள் செய்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு லாபங்கள் பன்மடங்கு வந்து கிடைக்குங்க. கவலைப்படாதீங்க. அதனால் புதுசாகவும் நீங்கள் எது வேணாலும் செய்யலாம், தவறு கிடையாது. மேலும் குரு தான் முன்னாடி சொன்ன மாதிரியே 9வது இடத்துல இருக்கிறாரு. குடும்ப காரியங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக நடக்கும். சுபகாரிய தடைகள்லாம் இருந்ததுன்னா விலகி எல்லாமே நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு, அது தடைப்பட்டவர்களுக்கு எல்லாமே இப்போ வந்து மழலை செல்வம் கிடைக்கிறதுக்கான ஒரு நேரங்க. கணவன் மனைவியினுடைய உறவு பார்த்தீங்கன்னா பலப்பட ஆரம்பிக்கும். இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்லபடியாக நடக்க இருக்குது. 11வது இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால இந்த டைமில் உங்களுக்கு ஆன்மீகத்திலையும் எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். நீங்களாவே எங்கேயாவது கோவிலுக்கு போகலாம், ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்யலாம் தொடர்ந்து அப்படின்ற மாதிரியான முறைகளை எல்லாம் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால் கூட இப்போ வந்து அதெல்லாம் செய்வீங்க. மருத்துவ விரைய செலவுகள்லாம் செய்துட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இப்போ அதெல்லாம் வந்து கட்டுக்குள்ளே வந்துடும். ஒருவேளை வெளிநாடுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு புதுசாக வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளும் உருவாகுங்க. ஸோ எல்லாமே அவங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப தான் வந்து பலன்களானது கிடைக்க போகுது. அப்படி பார்க்கையில் ரொம்ப நல்ல பெரிய விஷயங்கள் தான் வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த மாதம் 21ஆம் தேதி வரைக்குமே சுக்கிரன் 9வது வீட்டில் தான் இருக்கிறாருங்க, பலப்பட்டு இருக்கிறாரு. ஸோ பெண்களால் நிறைய ஆதாயங்கள் இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. பழைய வண்டி வாகனங்கள் எல்லாம் பழுது பார்க்கறது அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான யோகம் கூட இருக்குங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்லதே நடக்கும்.
இந்த பதிவில் முன்னாடியே நான் சொல்லிட்டேன், துளாராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் முருகன் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணுங்கள். இந்த முருகப்பெருமானை நீங்கள் செவ்வரளி மலர்கள் சாற்றி வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. நல்ல பலன்கள் கிடைக்கும். நிச்சயமாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.